ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்துல தொழுதுகிட்டு இருப்பாங்களாம். தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது முன்னையும் பின்னையும் பெய்கிட்டு பெய்கிட்டு வருவாங்களாம். சஹாபாக்கள் தொழுகை முடிந்ததுக்கு அப்புறம் கேட்பாங்களா, யா ரசூலுல்லாஹ் என்ன ஆனது, நீங்கள் முன்னும் பின்னும் போய்க்கொண்டே இருந்தீர்களே, காரணம் என்ன என்று கேட்டவுடன் ரசூலுல்லாஹ் சொன்னார்களாம், சொர்க்கத்தினுடைய பழத்தை என்னுடைய கண்ணால் பார்த்தேன், என்னுடைய வாயால் பிடிப்பதற்காக அங்கும் இங்கும் நான் நகன்றேன் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் திருப்பி சொல்றாங்க, அந்த பழத்தை மட்டும் வலவ் அகத்து, நான் அதனை பிடித்திருந்தால் லஅகல்தும் மின்ஹும் மா பகிய ஃபித்துன்யா. இங்க இருக்கக்கூடிய துன்யா, துனியாவில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் காலியானாலும் அந்த பழம் காலியாகாதுன்னா அவ்வளவு மகத்துவமான பழம். ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு அந்தஸ்து, அந்த அளவுக்கு சொர்க்கத்தினுடைய பழத்திற்கும் சொர்க்கத்தினுடைய மரத்திற்கும் அவ்வளோ அதிகமான பொக்கிஷங்கள்.